ராமகிருஷ்ணாய ஸ்வாஹா. தேவதேவி ஸ்வரூபாய ஓம் ஐம் சர்வதேவதேவி ஸ்வரூபாய ஸ்ரீராம்
ஸ்ரீராமகிருஷ்ணாய. ஓம் ஐம் சர்வதேவதேவி ஸ்வரூபாய ஸ்ரீராமகிருஷ்ணாய ஸ்வாஹா. ஸ்வரூபாய ஸ்ரீராமகிருஷ்ணாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஓம் ஐம் சர்வதேவதேவி ஸ்வரூபாய ஸ்ரீராமகிருஷ்ணாய ஸ்வாஹா. ஓம் ஐம் சர்வதேவதேவி ஸ்வரூபாய ஸ்ரீராமகிருஷ்ணாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் சர்வதேவதேவி ஸ்வரூபிண்யே ஸ்ரீ சாரதாதேவியை ஸ்வாஹா. ஸ்ரீமத் சுவாமி விவேகானந்தாய ஸ்வாஹா.
पूर्वं प्राण बुद्धि देह धर्माधिकारतो जाग्रत् स्वप्न सुषुप्त्यवस्थासु मनसा वाचा कर्मणा हस्ताभ्यां पद्भ्याम् उदरेण शिश्ना यत्कृतं यदुक्तं यत्स्मृतं तत्सर्वं ब्रह्मार्पणं भवतु स्वाहा। मां मदीयं च सर्वं श्रीरामकृष्णचरणे समर्पये। ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति। गुरु महाराज की।
பாதபூஜிதே சாரதே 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 மோக்ஷதாயிகே. பார்வதி பகவதி பக்திதாயிகே. பரமஹம்ச ராமகிருஷ்ண பாத பூஜிதே. பரமஹம்ச ராமகிருஷ்ண பாத பூஜிதே. பரமஹம்ச ராமகிருஷ்ண பாத என்றாலே சங்கடமெல்லாம் தீருமே. சாரதை என்றாலே சங்கடமெல்லாம் தீருமே.
சாரதே என்றாலே சங்கடமெல்லாம் தீருமே.
அன்னையே அன்பின் அகிலாண்டேஸ்வரி அனைவரும் வணங்குவோம் அன்புடன் வாரி. அன்னையே அன்பின் அகிலாண்டேஸ்வரி அனைவரும் வணங்குவோம் அன்புடன் வாரி. சாரதையே என்றாலே சங்கடமெல்லாம் தீருமே. வங்கத்தில் ஜெயராமாரி மேன்மை குடியினில் பிறந்தார். மேற்கு வங்கத்தில் ஜெயராமாரி மேன்மை குடியினில் பிறந்தார். படிப்பறிவின்றி பட்டறிவாலே பல கலைகள் கற்று திகழ்ந்தார்.
பல கலைகள் கற்று திகழ்ந்தார். படிப்பறிவின்றி பட்டறிவாலே பல கலைகள் கற்று
வேலூர் மடத்துலையும் சரி, நான் பிருந்தாவன் ராமகிருஷ்ண மடத்தில் இருந்தேன். அதன் பிறகு பெங்களூரில் இருந்தேன், மதுரை ராமகிருஷ்ண மடத்தில் இருந்தேன். எல்லா மடங்களையும் எந்த விழாக்களுக்கு கூட்டம் இருக்கோ இல்லையோ, அன்னையாருடைய பிறந்த நாள் விழாவுக்கு சபை நிறைய கூட்டம் வந்துடும். என்ன காரணம் அப்படின்னா, இயல்பாகவே தாய்கிட்ட நமக்கு அதிக அன்பு இருக்கும். அது எல்லோருடைய மனதிலையும் தாய்க்குன்னு ஒரு வேலூர் மடத்துலையும் சரி, நான் பிருந்தாவன் ராமகிருஷ்ண மடத்தில் இருந்தேன். அதன் பிறகு பெங்களூரில் இருந்தேன், மதுரை ராமகிருஷ்ண மடத்தில் இருந்தேன். எல்லா மடங்களையும் எந்த விழாக்களுக்கு கூட்டம் இருக்கோ இல்லையோ, அன்னையாருடைய பிறந்த நாள் விழாவுக்கு சபை நிறைய கூட்டம் வந்துடும். என்ன காரணம் அப்படின்னா, இயல்பாகவே தாய்கிட்ட நமக்கு அதிக அன்பு இருக்கும். வீட்டுக்கு போக போறோம் போக போறோம் திரும்ப சாயந்தரம் நம்ம போட்டிருக்கிற திட்டப்படிகள் எல்லாம் நடக்க போகுதுங்கிறது எல்லாமே எதன் காரணமா? நம்பிக்கை தான். ஏதோ ஒரு நம்பிக்கையில தான் இந்த வாழ்க்கையானது நமக்கெல்லாம் நகர்ந்து போய்கிட்டே இருக்குது. இந்த நம்பிக்கை எது கொடுக்கும் அப்படின்னா பக்தி கொடுக்கும். அன்னையார் சொல்றாங்க, நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க, எப்பொழுதும் பிரார்த்தனை, எல்லா விஷயத்துக்கும் பிரார்த்தனை பண்ணுங்க. ஏதாவது ஒரு கஷ்டம் வருதா, நம்ம எப்பயுமே நம்மளுடைய இயல்பு என்னன்னா, நான் நான் முதற்கொண்டு சொல்றேனே, ஒரு கஷ்டம்னு வந்தவுடனே எல்லா கடவுளும் மனசுக்குள்ள வராது, உடனே சரியாயிடணும் கடவுளே. இது வந்து எல்லா நேரமும் வர்றதுக்கு என்னன்னு வேண்டுறதுதான் நம்மளுடைய பெரிய வேண்டுதலா இருக்கணும், பிரார்த்தனை. ரெண்டாவது அன்னையார் சொல்றாங்க, நாம ஜபம். இப்ப நாம எல்லாம் ரெண்டரை மணி நேரம் உட்கார முடியும்னா ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு இருந்தா தான் உட்கார முடியும். எல்லாம் அப்படியே உட்காரணும்னா உட்காருவீங்களா? முடியாது. பத்து நிமிஷம் மேல எஞ்சி போயிடுவோம், அதுக்கு மேல முடியாது. இப்ப நம்ம இயல்பு என்ன, ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா என்ன, எந்த தெய்வத்திட்ட நம்ம பிரார்த்தனை பண்றோமோ அந்த தெய்வத்துக்கிட்ட நாம அந்த தெய்வத்தை கூப்பிடணும். இப்ப இங்க உட்கார் இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கிறீங்க, வாங்க அப்படின்னா யார் வருவீங்க? நீ வாங்க, நீங்க வாங்க, அவங்க வாங்கன்னு யார் வருவீங்க? நான் குறிப்பிட்ட பேருடைய பேரை சொல்லி சுரேஷ், ரமேஷ் அப்படின்னு நான் கூப்பிட்டா அவன் எழுந்து வருவான்.
கண்ணெதிர் கண்டு கணவனால் வணங்க பெற்றார். காட்சியை கண்ணெதிர் கண்டு கணவனால் வணங்க பெற்றார். நானிலம் தன்னில் நம் ஆத்மாவின் ஞான தாயாக நின்றார். நானிலம் தன்னில் நம் ஆத்மாவின் ஞான தாயாக நின்றார். தன்னையும் காத்து தன்மும் தான் பேணி தரணியில்.